ஏகாதசி தொடங்கினதே ஒரு ஜீவன் முக்தி அடைவதை குறிப்பதற்காக. அந்த ஜீவன் வேறாரும் அல்லர், நம்மாழ்வாரே அந்த ஜீவர். ஆழ்வார்களிலே தலைவர் நம்மாழ்வாரை அன்றைய தினம் அர்ச்சக சுவாமிகள் கைத்தாங்கலாக எழுந்துருள பண்ணிக்கொண்டு சூழ்விசும் வணிமுகில் தூரியம் முழக்கின ஆழ்கடல் அலதரை கையெடுத்தாடின ஏழு பொழுதும் வளமேந்திய என் அப்பன் வாழ்புகழ் நாரணன் தமரை கண்டுகந்தே என் அவருடைய பாசுரத்தை இசைத்து கொண்டே பெருமானை வலம் வந்து பெருமானுடைய திருவடிகளோட கொண்டு போய் சமர்ப்பித்தார்கள். ஆழ்வாருடைய திருமுடி, அவருடைய தலையும் நம்பெருமானுடைய திருவடியும் ஒன்றாக இருக்கும். அப்ப ஒரு ஜீவாத்மா வைகுந்தத்தை அடைந்து பெருமானுடைய திருவடிகளை பற்றுகிறார் என்பதுதான் ஆழ்வார் திருவடி தொழக்கூடிய உற்சவம். அத்தோட முனியே நான் முகனே முக்கண்ணப்பா பாசுரம் சேவிக்கப்பட்டு சூழ்ந்தகன் ஆழ்ந்துயர்ந்த முடிவில் பெரும் பாழேயோ, சூழ்ந்ததனில் பெரிய பரணன்மலச் சோதியோ, சூழ்ந்ததனில் பெரிய சுடர்ஞால இன்பமேயோ, சூழ்ந்ததனில் பெரிய என் அவாவரச் சூழ்ந்தாயே என்று நம்மாழ்வாரை பெருமான் திருவடிகளிலே சேர்த்து கொண்டான். அத்தோட இராப்பத்து உற்சவம் முடிகிறது. ஒரு ஜீவன் எவ்வளவு தூரம் ஆசைப்பட்டு வைகுந்தத்தை அடைகிறான். நினைக்க நினைக்க நமக்கும் ஆவலாக இல்லையா? இதை கேட்க கேட்க நாமும் வைகுண்ட வாசலை தாண்ட வேண்டும், பெருமானை சேவிக்க வேண்டும் என்கிற ஆவல் ஏற்படுகிறதல்லவா? அந்த ஆவலை ஏற்படுத்துவது பக்தியை தழைக்கச் செய்ததே இந்நிகழ்ச்சி. இது உங்களுக்கு சமர்ப்பணமே. அதற்காகத்தான் அடியார்கள் எல்லாரும் ஸ்ரீரங்கநாச்சியார் ஸ்ரீரங்கநாதனுடைய திருவருள் பெற்று ஏகாதசி அன்னைக்கு சேவித்து அடுத்த பத்து நாட்களும் தரிசித்து செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எப்போதும் திருவருள் பெற்று இன்புற வேண்டும் என்ன அனைவர் சார்பிலும் வேண்டிக் கொண்டு ஸ்ரீமதே ரம்யஜாமா திரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்க வாசினே பூயாத்து நித்யஸ்ரீர் நித்தியமங்கலம் என்று கூறி அமைகிறேன்.